அரிசி மாவு பூரி இது போல் செஞ்சிங்கன்னா சுட 10 கூட சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாப்பிட்டா உப்பலா அரிசி மாவு பூரி. Tiffin உக்கு டின்னருக்கு இது போல் அரிசி மாவு பூரி செய்யுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
வாங்க.
எப்படி செய்யறது பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நார்மலாக வீட்டில் இருக்கிற அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து கலந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து கலந்துக்கோங்க. எண்ணெய் சால்ட்டு சேர்த்ததும் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 2 கப்பு மாவுக்கு ஃபஸ்ட்டு 3/4 கப்பு தண்ணி சேர்த்து மாவு கலந்துக்கோங்க.
தண்ணி
சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடுங்க. தண்ணி அளவெல்லாம் சொல்ல முடியாது, நம்ம எடுக்கிற அரிசி மாவு மேலே டிபெண்ட் ஆகும்.
நம்ம
சூடான தண்ணியெல்லாம் சேர்க்கல, நார்மலான பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவு நல்லா சாஃப்டாக கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இது போல் மாவு கலந்து கைவிடாமல் அழுத்தி 5 நிமிஷம் மாவு பிசைஞ்சிக்கோங்க. அரிசி மாவு பூரி செய்யும்போது மாவு சாஃப்டாக எந்த அளவுக்கு பிசைஞ்சு பூரி செய்கிறோமோ அது போல் சாஃப்டாக இருக்கும் பூரி. 2 கையால் இது போல் நல்லா அழுத்தி மாவு பிசைஞ்சிக்கோங்க. இது போல் அழுத்தி மாவு பிசைஞ்சு அரிசி மாவு பூரி செய்யும்போது புசு புசுன்னு உப்பி வரும். மாவு இது போல் நல்லா பிசைஞ்சு பூரி செஞ்சிங்கன்னா 2 சாப்பிட்றவங்க கூட 4 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சூடாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. பாருங்கள், இது போல் சாஃப்டாக மாவு பிசைஞ்சிக்கோங்க. இது போல் சாஃப்டாக மாவு பிசைஞ்சு ஆனதும் மாவு ஆறாமல் ஒரு கவரில் சுற்றி 10 நிமிஷம் எடுத்து வையுங்க. பூரிக்கு மாவு பிசைஞ்சதும் 10 நிமிஷம் எடுத்து வச்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பூரி தேய்க்கும் போது விரிசல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், மாவு சாஃப்டாக இருக்குது. இது போல் சாஃப்டாக இருக்கணும். இன்னொரு முறை ஒரு நிமிஷம் நல்லா இது போல் பிசைஞ்சிக்கோங்க. இது போல் பிசைஞ்சு ஆனதும் பாதி மாவை எடுத்து ஒரு பக்கம் வைக்கலாம், இருக்கட்டும். அடுத்ததாக இந்த மாவு எடுத்து இது போல் உருட்டிட்டு இப்போ ஒரு கத்தி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
இது போல் கட் பண்ணதும் உள்ளங்கையில் வச்சு உருட்டி குண்டு குண்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து ஒரு பக்கம் வையுங்க. இப்போ பூரி தேய்ச்சி மைதா அரிசி மாவு சேர்த்து மாவு பிசைஞ்சு பூரி செய்யும்போது உதிரி மாவெல்லாம் தேவையில்லை, அப்படியே தேய்க்கலாம்.
லாம்
நான் கிச்சன் கவுண்டரில் தான் தேய்க்கிறேன்.
நான்
பாருங்கள், ஒட்டாமல் வருது. பூரி தேய்க்கும் போது ரொம்ப மெலிசாக தேய்க்காம 1/4 இன்ச் அளவு கனமாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு தேய்ச்சிக்கோங்க. இது போல் தேய்ச்சதும் பூரி ரவுண்ட் ஷேப்புக்காக Tiffin பாக்ஸ் எடுத்திருக்கேன், அதில் கட் பண்ணிக்கலாம். Tiffin பாக்ஸ் எடுத்து இது போல் அழுத்தம் கொடுத்துட்டு ஓரத்தில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்துடலாம். இதே போல் எல்லா பூரியும் தேய்ச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் உடனே தேய்ச்சி செய்யலாம். ஒத்தரா செய்கிறதா இருந்தால் எல்லா பூரியும் தேய்ச்சிட்டு சுட்டெடுத்துக்கோங்க. இது போல் தேய்ச்சதும் பூரி ரவுண்டாக இருக்கணுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவு கனமாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப கனமாக இல்லாமல் மெலிசாக இல்லாமல் இது போல் தேய்ச்சிக்கோங்க. எல்லா பூரியும் இங்கே தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. பூரி சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டதும் இது போல் மேலே எழும்பி வரணும். நல்லா காஞ்ச எண்ணெயில் போடுங்க, அப்போ தான் இது போல் எழும்பி. எண்ணெய் காயாமல் பூரி சுட்டிங்கன்னா ஜாஸ்தி எண்ணெய் இழுக்கும், பூரி சாப்பிட்றதுக்கு திகட்டும்.
வரும்.
அதுக்காக பூரி எண்ணெயில் போட்டதும் கரண்டியால் இது போல் லைட்டாக ப்ரெஷ் பண்ணுங்க.
கரண்ட்.
பூரி இது போல் புஸ்ஸுன்னு ஊதி வரும். அதுக்காக ஒரு பக்கம் லைட்டாக கலர் வந்ததும் திருப்பி கொடுத்து இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இது போல் அரிசி மாவு மைதா மாவு சேர்த்து பூரி செஞ்சிங்கன்னா சுட சுட 10 பூரி கூட சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். சூடாக செஞ்சு சுட சுட பரிமாறுங்க, சூப்பராக இருக்கும். இதே போல் எல்லா பூரியும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக புசு புசுன்னு rice flour poori சாப்பிட்டா ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அரிசி மாவு ஒரு கப்பு இருந்தால் இது போல் ஒரு முறை பூரி செய்யுங்க, சாஃப்டாக இருக்கும். இந்த பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா, கார சட்னி, தேங்காய் சட்னி, பன்னீர் கிரேவியோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் பன்னீர் கிரேவி செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை இது போல் அரிசி பூரி செய்யுங்க.
இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.